Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு முடி பிரச்சனையை சரி செய்யும் எப்படி தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பெண்ணும் நீண்ட மற்றும் பளபளப்பான கூந்தலை வளர்க்க விரும்புவார்கள். ஆரோக்கியமான பளபளப்பான கூந்தல் இருந்தால் தானாக அழகாக இருப்பீர்கள் என்று நம் முன்னோர்களின் சொல்வதுண்டு. ஆனால் நாளுக்கு நாள் வாழ்க்கை தரம் மாறி வருகிறது. அதனால் மாசு நிறைந்த நச்சு சூழலில் நாம் வாழ்கிறோம். அதில் உண்மையில் நம் தலைமுடியை பற்றி சிந்திக்கிறோமா? கண்டிப்பாக இல்லை. முடியின் தரத்தை சேமிப்பதற்கான முதல் மற்றும் முக்கிய படி வாழ்க்கை முறையை மாற்றுவது. நம் முடியை காப்பாற்ற இந்த ஒரு உருளைக்கிழங்கு போதும். எப்படி என்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு என்பது அனைவரின் உணவு முறையின் அடிப்படை பகுதியாகும். மேலும் உலகெங்கிலும் உள்ள ஒவ்வொரு சமையல் அறையிலுமே இதை காணலாம். இது மிகவும் பரவலாக உட்கொள்ளப்படும் காய்கறிகளில் ஒன்றாகும். சத்தான உணவுகளில் நான்காவது இடம் உருளைக்கிழங்குக்கு உண்டு. உருளைக்கிழங்குக்கு முன் அரிசி, கோதுமை மற்றும் மக்காச்சோளம் ஆகியவை உலக உணவின் முக்கிய அங்கமாக இருந்தன. அழகு குறிப்புகளுக்கு உருளைக்கிழங்கு பயன்படுகிறது தெரியுமா? ஆமாங்க, அது உண்மைதான். உருளைக்கிழங்கை அழகு சாதன பொருளாக பயன்படுத்தலாம். அது எப்படி என்பதை பார்ப்போம். ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து தண்ணீரை பிழியவும். அதில் முட்டை மற்றும் தயிரை கலந்து பின்னர் ஒரு நல்ல பேக் போல செய்து முடி முழுவதும் அப்ளை செய்யுங்கள். இருபது நிமிடங்களுக்கு பிறகு வெதுவெதுப்பான நீர் மற்றும் சாதாரண ஷாம்புடன் கழுவுங்கள். இதை இருபது நாட்களுக்கு ஒரு முறை செய்து வர வேண்டும். இந்த பேக் ஆரோக்கியமான மற்றும் பளபளப்பான முடியை உங்களுக்கு கொடுக்கும். உருளைக்கிழங்கை முதலில் உரிக்கவும். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணீரை ஊற்றி உருளைக்கிழங்கு தோல்களை சேர்த்து இருபது நிமிடம் கொதிக்க விடவும். இப்போது இந்த தண்ணீரை ஏதேனும் பாத்திரத்தில் வடிகட்டவும். சாதாரண ஷாம்புவுடன் முடியை கழுவிய பின் வேக வைத்த மற்றும் வடிகட்டிய நீரில் கழுவுங்கள். இது உங்களுடைய தலைமுடிக்கு இயற்கையான கருப்பு நிறத்தை கொடுக்க உதவுகிறது. நரை முடிக்கு இது ஒரு நல்ல மற்றும் இயற்கையான சிகிச்சையாகும். முடி உதிர்தல் பிரச்சனையால் அவதிப்படுகிறீர்களா? உங்கள் பிரச்சனையை தீர்க்க வீட்டிலேயே செய்ய வேண்டிய அழகு செய்முறையை உங்களுக்கு சொல்கிறோம். அதாவது உருளைக்கிழங்கு சாறு மூன்று ஸ்பூன், கற்றாழை சாறு மூன்று ஸ்பூன், தேன் இரண்டு ஸ்பூன். இதை எடுத்து நன்றாக கலந்து இந்த கலவையை உச்சந்தலையில் தடவி இரண்டு மணி நேரம் கழித்து வழக்கமான ஷாம்பு கொண்டு கழுவவும். வாரம் இருமுறை இவ்வாறு செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். உருளைக்கிழங்கு மந்திர அழகு பொருட்கள் உள்ளன. அவை தோல் மற்றும் முடி இரண்டிற்குமே சிறந்தவை. உங்கள் உச்சந்தலையில் உருளைக்கிழங்கு சாற்றை பயன்படுத்துவதன் மூலம் சரியான பிஹெச் அளவை பராமரிக்கலாம். உங்கள் உச்சந்தலையை சுத்தமாகவும் ஊட்டமளிக்கவும் பொடுகு அல்லது பிற பூஞ்சை பிரச்சனைகளை தடுக்கலாம். உருளைக்கிழங்கில் பல்வேறு விட்டமின்கள், தாதுக்கள் இருக்கின்றன. இவை உங்களுடைய தலைமுடியை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றுவதற்கு அவசியம். உருளைக்கிழங்கு சாற்றை தவறாமல் பயன்படுத்துவது கொலோஜானை மீட்டெடுக்கும். இது முடி இழைகளின் சரியான வளர்ச்சிக்கு தேவைப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.